Pillayan திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் என்ன? போலீசார் வெளியிட்ட தகவல். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிக்கு ரணில் நிதியுதவி வழங்கியதாக நாடாளுமன்றில் தகவல். மஹிந்த தொடர்பில் இந்திய பிரதமரின் கோரிக்கையை ஏற்க மறுத்த அனுர அரசு. குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள அரசு. தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி காட்டம். இந்தியாவுடன் கையெழுத்தான ஒப்பந்தங்கள் தொடர்பில் மனோ எம்பியின் கோரிக்கை. முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது. நாடு திரும்பும் பசில் ராஜபக்ச, திசை மாறுமா நாமலின் அரசியல் எதிர்காலம்? ஆரம்பமானது அமெரிக்க சீன வர்த்தக போர், ரணில் விடுத்த அவசர அறிவிப்பு. தேசபந்து தென்னகோனை பதவி நீக்குவதற்கான விசாரணை குழு பிரேரணை நிறைவேற்றம். இந்திய பிரதமருடன் நாமல் ராஜபக்ச சந்திப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சந்தித்து கலந்துரையாடினார். புதுடெல்லியில் இன்று நடைபெற்ற ரைசிங் பாரத் உச்சி மாநாட்டின் போது குறித்த சந்திப்பு நடைபெற்றது. ஒத்துழைப்பு மற்றும் பகிரப்பட்ட முன்னேற்றம் மூலம் இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்துதல் என்ற தலைப்பில் மாநாட்டின் அங்கமாக குழு விவாதத்தில் நாமல் ராஜபக்ச பங்கேற்றார். குறித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் உரையாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் நேற்று திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவ சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆகியமை தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் பிள்ளையான் தற்போது கொழும்பிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்பு படுத்திய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் பிள்ளையானின் காரணத்தை போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ளது. இதேவேளை பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி வெளியிடப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்திற்கு அருகிலுள்ள இளைஞர்களினால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தலின் போது மைத்ரிபால சிறிசேனவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியுதவி செய்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், அர்ஜுன மகேந்திரனை மத்திய வங்கி ஆளுநராக நியமிக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் விக்ரமசிங்க இந்த பண உதவியை வழங்கியதாக கூறினார். இலங்கை நாடு கொடுத்த பணத்தை அவர் இரட்டிப்பாக்கி மும்மடங்காக்கினார். எனினும் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்து மத்திய வங்கி பிணைமுறை மோசடி தொடர்பான விசாரணைகள் தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க தாமேன் அழைக்கப்படவில்லை என்றும் ஜகத் விதான கேள்வி எழுப்பினார். முன்னதாக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் தனது மருமகன் அர்ஜுன் அலோசியஸுக்கு சொந்தமான பேச்சுவல் ஸ்ட்ரேசரிஸுக்கு பில்லியன் கணக்கான ரூபாய் லாபம் ஈட்ட உதவுவதற்காக பிணைமுறை ஏலத்தில் தலையிட்டு உள் தகவல்களை கசியவிட்டதாக ஜனாதிபதி விசாரணை ஆணையம் கண்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க காத்திருந்த போதிலும் முடியாமல் போயுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது அரசியல்வாதிகள் பலரையும் சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் வெளிவிவகார அமைச்சு மோடியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் மோடி இலங்கை வந்தபோது மஹிந்தவை சந்தித்துள்ள போதிலும் அரசாங்கம் இம்முறை சந்திக்க அனுமதிக்கவில்லை என அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ளனர். குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது அச்சமடைந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றின் எதிர்க்கட்சியில் இருக்கும் பலர் பாரிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்பொழுது துறவிகள் போன்று பேசினாலும் அவர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது இவர்கள் அச்சமடைந்துள்ளனர் எனவும் ஒளிந்து கொள்ள இடமில்லை என்பதனை புரிந்து கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாமர சம்பத், தேசபந்து தென்னகோன் போன்றவர்கள் சிறைக்கு செல்லும் போது ஏனையவர்கள் அச்சமடைந்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசபந்து சாமர சம்பத்திற்கு சிறைக்கு செல்ல நேரிட்டது என்றால் எனக்கு எவ்வளவு பிரச்சினை உள்ளது என்பதை சில பெருந்தலைவர்கள் புரிந்து கொண்டு பீதி அடைந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் சில செல்வந்தர்கள் கட்சிகளை அழித்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்ற பாரிய கட்சிகளை சில வர்த்தகர்கள் அழித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு கட்சிகளுக்குள் புகுந்து கட்சிகளை சீரழித்தவர்கள் குறித்தும் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மக்கள் தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
Kilinochchi மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வொன்றில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாடாளுமன்றத்தில் பத்தொன்பது தமிழ் உறுப்பினர்கள் உள்ள போதும் பத்து உறுப்பினர்களை கொண்ட அறுதி பெரும்பான்மை ஒருவருக்கும் இல்லை. தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அது சாத்தியப்படவில்லை. சி வி கே சிவஞானத்துடன் பேசிய போது அதற்கு குழு அமைப்பதாக சொல்லியிருந்தார். அதன் பின்பு சுமந்திரன் பொதுச் செயலாளராக வந்த பின்பு அந்த விடயம் தேவையில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. தற்போது தமிழரசு கட்சி ஆட்சி செய்பவர்கள் தமிழ் தேசிய நீக்க அரசியலை கொண்டு செல்பவர்கள், சுதந்திர தினம் கொண்டாட எத்தனிப்பவர்களும் சிங்கள கட்சிகளுக்கு இங்கு வைத்து ஆதரவு வழங்குபவர்களும் தான் உள்ளனர். இந்திய பிரதமரை சந்திக்கும் போது நாங்கள் சமஷ்டியை வலியுறுத்தினோம். மற்றவர்கள் ஒற்றையாட்சி பதிமூன்றை தான் வலியுறுத்தினார்கள். மக்களிடம் வாக்கு கேட்க வரும்போது சமஷ்டியை சொல்கிறார்கள். மக்கள் வழங்கும் ஆணையை தவறான வழியில் பயன்படுத்துகின்றனர். இந்த தேர்தலில் தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் தோற்கடிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் தொடர்புடையவர்களை விசாரிக்காமல் பாதுகாக்க அல்லது தடுக்க தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் முயற்சிப்பதாக கூறும் ஊடக அறிக்கைகளை அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ மறுத்துள்ளார். ஊடகங்களிடம் இந்த மறுப்பை வெளியிட்டவர் பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் ஒரு அறிக்கையுடன் தொடர்புபடுத்தி பரவும் அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் விளைவாக பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிரந்தரமாக ஊனமுற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாட்டில் உள்ள அனைவரும் விரும்புகிறார்கள். எனவே தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். வழக்கு குற்ற புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள்தான் தொடர்புடைய அறிக்கைகளை வெளியிடுவர் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் அண்மையில் கையெழுத்தான ஒப்பந்தங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கோரியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய மனோ கணேசன், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தின் போது கையெழுத்தான ஒப்பந்தங்கள் குறித்து வெளியுறவு அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். இந்தியாவுடன் இலங்கை அரசாங்கம் கையெழுத்திட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள். இதனால் முழு நாடும் அவற்றை பற்றி அறியும். அவை ஒப்பந்தங்கள் அல்ல, ஆனால் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். சரி, அவற்றை தாக்கல் செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் முழு நாட்டையும் நம்பிக்கையுடன் அழைத்துச் செல்ல முடியும் என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள சில கட்சிகள் இந்தியாவுடன் ஒப்பந்தங்களை செய்து நாட்டை காட்டிக் கொடுத்ததாக விஜித ஹேரத் மீது குற்றம் சாட்டுவதாக தெரிவித்த அமைச்சரின் கூற்றுகளுக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், எதிர்க்கட்சி ஒருபோதும் அத்தகைய கூற்றுக்களை முன்வைக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் இந்தியாவுடன் அதே ஒப்பந்தங்களை செய்ய முயற்சித்த போது நாங்கள் நாட்டை காட்டிக் கொடுத்ததாக குற்றம் சாட்டியது உங்கள் கட்சிதான் என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசனின் கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்களுடன் கலந்துரையாடிய பிறகு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வது தொடர்பான பதிலை வெளியிடுவதாக உறுதியளித்துள்ளார்.
Mullaitivu கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டு தினங்களாக முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட எட்டு பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக முல்லைத்தீவு கடலில் இடம்பெறுகின்ற இந்த சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தி தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் கடற்றொழில் பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் மாற்றங்களை செய்வதற்காக அந்த கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச இலங்கை திரும்பவுள்ளார். பசில் ராஜபக்ச ஜூன் மாதம் நாடு திரும்புவார் என கட்சி வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. அவரின் வருகையை அடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடுகளில் பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இடம்பெறும். இவை நாமல் ராஜபக்சவின் எதிர்கால அரசியல் திசையை தீர்மானிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடு திரும்பும் பசில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு கட்சியின் உறுப்பினர்களை ஒன்றிணைத்தல், வெளியேறியோர் அல்லது கட்சி செயற்பாட்டில் ஒதுங்கியிருப்போரை மீண்டும் இணைத்தல் உள்ளிட்ட விடயங்களை கையாள்வார் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைத்த பெரமுன கட்சியினர் மீண்டும் இணைய தொடங்கியுள்ளனர். இதன்படி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, மாத்தறையின் முன்னாள் எம்பி கருணா கொடித்துவக்கு, ரத்னபுரியின் முன்னாள் எம்பி அகில எல்லாவல ஆகியோர் சமீபத்தில் மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்துள்ளனர். இதே சமயம் பசில் நாடு திரும்பியதும் சர்வஜன பலய கட்சியுடன் இணைந்த குழு ஒன்றும் மீண்டும் பெரமுனவில் இணையும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவால் பரஸ்பர வரிகள் என்று அழைக்கப்படும் வரிகள் விதிக்கப்படுவதாலும் அமெரிக்காவிற்கு எதிராக சீனாவின் பழிவாங்கும் வரிகளாலும் ஒரு வர்த்தக போர் தொடங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய பொருளாதார சக்திகள் ஒன்றுக்கொன்று சவால் விடுவது நிச்சயமற்ற காலத்திற்கு வழிவகுக்கும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலக சமூகத்தின் தற்போதைய சரிவில் அதிகம் பாதிக்கப்படுவது இலங்கை போன்ற சிறிய நாடுகள் என்றும் ஒன்று அல்லது இரண்டு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளுக்கு அமெரிக்கா முக்கிய சந்தையாக உள்ளது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகும் ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு முன்பு இருந்த நிலைக்கு வரிகள் திரும்பாது என்றும் அது இலங்கையின் ஏற்றுமதிகளை தடுக்கும் என்றும் இதன் விளைவாக தொழிற்சாலை மூடல்கள் மற்றும் பெரிய அளவிலான வேலை இழப்புகள் ஏற்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்திய சந்தையை அணுகுவதற்காக இந்தியாவுடனான இ சி டி ஏ பேச்சுவார்த்தைகளை மூன்று மாதங்களுக்குள் முடிக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் எனவும் தாய்லாந்து இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் உடனடியாக செயற்படுத்தப்பட வேண்டும் என்றும் ரணில் விக்ரமசிங்கே மேலும் தெரிவித்துள்ளார்.